டாடா ஏஸ் வெளியே போட்டோம், டாடா ஏஸ் வெளியே போயிட்டோம்.
வெளியே போட்டோம், வெளியே இருங்க ஒரு நிமிஷம்.
இருங்க ஒரு நிமிஷம். Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை ஆதின ஐயனார் மற்றும் தாளமட கருப்பணசாமி துணையோடு வெள்ளலூர் நாடு
காலை
கள்ளாதினிப்பட்டி KPR.குமார் அவரது காலை.
அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு பொன்னையூர் முத்து மாரியம்மன் துணையோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுகை பயமறியா தம்பிகள்
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
9 தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடிக்குங்க, வெல்வது யார்,
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை வீரர்கள்
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
திரவா
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை வீரர்கள்.
ஒன்றிய கழக செயலாளர் கொட்டாம்பட்டி கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் எஸ் கிருஷ்ணமூர்த்தி சார்பாக 1001 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்.
செயலாளர் சார்பாக
மிக மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொண்ட தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
காலை
சீட்டியர்கள் வீரர்கள்
வீரர்கள்
கொட்டாம்பட்டி SN Rajendran சார்பாக 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சார்பாக
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்,
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பான ஒற்றை காளையா, சிறப்புமிக்க 9 வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவுமிக்க வீரர்களா?
காலை
சீட்டி அடியுங்க, இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கொட்டாம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர்
கை தட்டுங்க.
தலைவர்
SN Raj சார்பாக 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சார்பாக
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவுமிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா, கட்டுட மேனியா கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
சிறப்பான காலையா,
வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அனைத்து சுற்றுகளுக்கும் சேர் வழங்கிக் கொண்டிருக்கின்ற
இருக்கின்ற
பூமங்களாப்பட்டி கிராமத்தார்கள் சார்பாக அனைத்து சுற்றுகளுக்கும் சேர் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சார்பாக இருக்கின்றார்கள்.
அனைத்து சுற்றுகளுக்கும் தென்னங்கன்றை வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்ற எஸ் பாண்டி அவர்களுக்கு
அவர்களுக்கு
சேர் வழங்குபவர் சாமிக்கண்ணு எம் பழனியப்பன் சார்பாக சேர் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்.
சார்பாக
வேஷ்டி மாலை பூமங்களாப்பட்டி கிராமத்தார்கள் சார்பாக பூமாலை வழங்கிக் கொண்டிருக்கின்றார் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொண்ட
சார்பாக
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
பூமங்களாப்பட்டி ரமேஷ் சார்பாக 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்.
சார்பாக
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு CTN Tirupati தேவர் அவரது அதிராகாலை சொக்கலிங்கபுரம் வீரர்கள் கருங்கல் முத்தையாகுழு வீரர்கள் தயார்படுத்திக்கிறீங்க.
மாவட்டம் நாடு அவரது வீரர்கள் தயார்படுத்திக்கிறீங்க.
அதற்கு அடுத்தபடியாக வஞ்சி நகரம் குமார் அவரது காலை கீரணிப்பட்டி ஸ்ரீ நத்தகாளியம்மன் குழு.
அப்படியாக நகர்
அதற்கு அடுத்தபடியாக குறிஞ்சிப்பட்டி
குறிஞ்சிப்பட்டி
விஜய் தேவன் அவரது மரக்காலை. அந்த காலையை கட்டித் தழுவதற்காக கட்டுக்குடிப்பட்டி தயார்படுத்திக்கிறீங்க.
கொடுக்கப்பட்டு
6 சுற்று அறிவிச்சாச்சு. அதுக்கப்புறம் கமிட்டிட்ட கேட்டுக்கிறீங்க.
கேட்டுக்கிறீங்க.
சீட்டியடி கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கொட்டாம்பட்டி கிளர்க்கு சிவா சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சார்பாக
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
பரிசுகளை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, இன்றைய வீர வரலாறு படைப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே,
மாடு களம் அவிழ்த்து விடப்பட்ட 5 நிமிடங்கள் முடிவுற்றது. சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்கள்
வானத்து வானவில்லை வடமாக விரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காலையில் வழுத்திலே திணிப்பு, உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
அலையா நான்
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முற்ற வந்த தெய்வமா?
சிவமா
சீட்டி அடியுங்க, கைப்பற்றுங்க, வெல்ல போவது யார்?
வெல்வது யார்? தம்பி நாமினிப்பட்டி ஒரு நிமிஷம் வாங்க. பேசு பேசு.
சீட்டியர்கள் கைதட்டுகள் வீர அணே, இந்த மைக் செட்காரனே, இந்த சிவப்பு கரை லைட்டா பேசு பேசுவீங்கண்ணே.
காரனே லைட்டா பேசுவீங்கண்ணே.
ஹலோ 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 சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
ஹலோ ஹலோ
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இரவா இரவா
அள்ளி மலர் விட்டு அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தால சொந்த ஊர் மண்ணு வீரம் குறையாது என்பதற்கு இணங்க பூமங்களப்பட்டி மண்ணுதான் எங்க ஊரு.
வீரம் ஒரு
அந்த சோலை ஆண்டவர் அருளால் ஆடுகிறார் திருத்தேரு.
அருள்மிகு சோலை ஆண்டவர் சுவாமி அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிதுவாறு பக்கத்து ஊரு.
மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒற்றை காளையா, 9 வீரர்களா?
திறமை கொண்ட வீரர்களா, வீரர்களா, அலையா, வீரர்களா,
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா. இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை வெளிநாட்டு வாழ் நண்பர்களுக்காகவும் உள்நாட்டு வாழ் நண்பர்களுக்காகவும் சமூக வலைதளமான வீர பரன் அமைத்து உட்கார நேரமில்லை.
காகவா நேரமில்லை.
படத்தை நிஜமாக்கி நிஜத்தை வெளியாக்கி வெளியை பதிவாக்கி பதிவை அலையாக்கி வெளிநாட்டு வாழ் நண்பர்களுக்காகவும் உள்நாட்டு வாழ் நண்பர்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூப்பில் நேரடி ஒளிபரப்பு கொண்டிருக்கின்ற பிரபாகர கலைக்கூடம் PK Media சார்ந்த அனைத்து நிறுவனங்களுக்கும், தமிழன் ட்ரெண்டிங் சார்ந்த அனைத்து சொந்தங்களுக்கும், அனைத்து புகைப்பட கலைஞர்களுக்கும் கோடான கோடி நன்றி கடன்களை உரித்தாக்கி கொள்கின்றோம்.
ஆக்கி ஆகவோ என்ற என்ற
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை ஆதின ஐயனார் மற்றும் பாலமடை கருப்பணசாமி துணையோடு வெள்ளலூர் நாடு கள்ளராதினிப்பட்டி KPR.குமார் அவரது கருப்பங்காலை.
காலை நாடு காலை
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் கொன்னையூர் முத்து மாரியம்மன் துணையோடு புதுகை பயமறியா தம்பிகளும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கைதற்றுங்க, வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது வரவேசை
கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு,
விசிலடித்தால் மாடுபடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
ஆண்களின் விசில் சத்தமா
என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள்,
வெல்ல போவது யார்? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் எங்கள் வர்ணையாளர்களை பாராட்டி கொட்டாம்பட்டியினுடைய ஊராட்சி மன்ற தலைவர் கொட்டாம்பட்டி SNR Raj சார்பாக வர்ணியாளருக்கு 1001 வழங்குகின்றார்கள்.
கடைசி 10 நிமிடம், லாஸ்ட் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடங்க. சீட்டி அடியுங்கள்.
SN Raj சார்பாக வர்ணியாளருக்கு 1001 வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிற அவர்களுக்கு எங்களுடைய சார்பாக SNR Rajendran சார்பாக வர்ணியாளருக்கு 1001 வழங்கி இருக்கின்றார்கள். அவர்களுக்கு எங்களுடைய வர்ணாளர் சார்பாக வடமாடு நலச்சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் உருத்தாக்கி
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான வெப்பத்தோடு
களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
அண்ணன் நடந்து 5 வகை ஒட்டு வைத்து வயிற்றுக்குள் இறை நிறைத்து கொம்புக்கு இறை வேடா
வரைந்த வட்டத்திலே நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
வெள்ளலூர் நாடு கள்ளராதினிப்பட்டி KPR Kumar அவரது கருப்பன் காளை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
தாவணி வெட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதியல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே தொண்டைமா நகருக்கு பெருமை சேர்த்திட கொன்னையூர் முத்து மாரியம்மன் துணையோடு புதுகை பயமறியா தம்பிகளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வெள்ளையனை முரத்தால் விரட்டிடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட வெள்ளலூர் நாடு கல்லாதிர்னிப்பட்டி KPR Kumar அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே தொண்டை மாநகருக்கு பெருமை சேர்த்திட
ஸ்ரீ கொன்னையூர் மாரியம்மன் துணையோடு
புதுகை பயமறியா தம்பிகளும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மரம் என்றால் வீரம் என்று மகராதி சொல்லும், தேவர் என்றார் வரலாறு சொல்லும். படையாலும் இவர் பிறந்த இனம், கொடையாலும் இவருடைய குணம், நல் அடையாளம் இவருடைய மரம். மீசை வைக்காத இனத்தில் பிறந்தாலும் மீசை வைத்தான் பாரதி. மாற்று சிந்தனை வேண்டும் என்பதற்கு இணங்க மீசை வைக்கும் இனத்தில் பிறந்தாலும் மீசையை எடுத்தார் தேவர். அறச்சிந்தனை வேண்டும் என்பதற்கு இணங்க மரம் என்னும் நீர் விட்டு அறம் வளர்த்தார், அறம் என்னும் விதை விதைத்து மரம் வளர்த்தார் என்பதற்கு இணங்க தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கள்ளராஜினிப்பட்டி KPR.குமார் அவரது கருப்பன் காளை.
இந்த பசும்பொன் சிங்க வங்க சிங்கத்தோடு இணைந்து பேசும் போதுதான் வெள்ளையரின் இரவுகள் உறக்கமின்றி தவித்தது, இதயமே வேகமாய் துடித்தது. இந்த இரு சிங்கங்கள் இணைந்து போராடியதால் சுதந்திர தூணில் 4 சிங்கங்கள் நம் சின்னமாக வழிபிறந்ததற்கு என்பதற்கு இணங்க தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்டம் கொன்னையூர் முத்து மாரியம்மன் துணையோடு புதுகை பயமறியா தம்பிகளும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
தேவரின் கனவுகள் பலித்ததம்மா இந்த தேசமெல்லாம் என்று விழித்ததம்மா. தேவர் சொன்னார் பல நாளும் அவர் சேவைகள் என்றும் உயிர் வாழும். காவிய தலைவன் புரிந்தாரே நம்மை கண்ணீர் மழையால் நனைத்தார் என்பதற்கு இணங்க தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே தூக்கு கயிறை முத்தமிட்ட மாமன்ன மருது பாண்டியர்கள் ஓங்கினார். வெள்ளலூர் நாடு
கல்லாதினிப்பட்டி KPR.குமார் அவரது கருப்பு குதிரை ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே
தொண்டை மாநகருக்கு பெருமை சேர்த்தீரா.
எட்டையப்பனை விரட்டியடித்த தொண்டைமான் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
பொன்னையூர் முத்து மாரியம்மன் துணையோடு புதுகை பயமறியா தம்பிகளும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மயிலை பார்த்தால் தேவர் யாபகம், புலியை பார்த்தால் தேவர் யாபகம், அவர்களை பார்த்தால் தியாகிய யாபகம், அவர்களை படித்தால் தேசிய யாபகம். ஜெயிப்பது என்றும் முத்தாகும், ஜெயிப்பது என்றும் ராமனாகும், ரசிப்பது முத்து ராமலிங்கமாகும். மூன்றுமே சேர்ந்தது முத்து ராமலிங்கமாகும். தேசியம் என்பது ஒரு பக்கம், தெய்வீகம் என்பது மறுபக்கம். இன்றே சேர்வோம் அவர் பக்கம். பாரத நாட்டின் தந்தை காந்திஜி, பாரத நாட்டின் தந்தை காந்திஜி. இருவர் சிந்தனை கொண்ட தேவரே, இதயமறை இனிப்பவரே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடங்கள்.
குலவையிட்டால் காலை சங்காடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
பெண்களின் குலவை சத்தமா,
ஆண்களின் விசில் சத்தமா?
சீட்டி அடியுங்க, இதற்கு அடுத்தபடியாக வெள்ளலூர் நாடு சிடிஎன் திருப்பதி தேவர் அதிராகாலை சொக்கலிங்கபுரம் கருங்கல் முத்தையாகுல வாடிவாசல்.
கை தட்டுங்க.
அதற்கு அடுத்தபடியாக கட்டாரிப்பட்டி கொம்பன் காளை.
காலை
அந்த காளை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் ஒத்தகுடி ஏசி நண்பர்கள் தயார்நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்.
சீட்டி அடியுங்க, வானத்து வானவில்லை வடமாக விரைத்து
கை தட்டுங்க. வாசி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலை கழுத்திலே விரித்து
ஊக்கக்குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
காளையா?
காளையர்களா?
காளையா?
எங்கள் வீரர்களா?
மேனியா?
அறிவுர நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா எந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கை காயத பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
கை தட்டுங்க. மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்து, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
கை தட்டுங்க. பூமங்களப்பட்டி மண்ணிலே எங்க ஊரு?
சோலை ஆண்டவர் அருளால் ஆடுதுமாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிறார் பக்கத்து ஊரு.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
சீட்டி அடியுங்க, சீட்டி அடி.
கை தட்டுங்க.
கால் வாரி அழைக்கும் வேங்கை நாயகனா?
மண்ணெடுத்து கை வைக்கு 9 வீரர்களா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க.
உண்மையிலேயே ஒரு சிறப்பான ஆட்டம். 17 நிமிடம் 28 வினாடிகள். ஒருவருக்கு ஒருவர் சகித்தவர்கள்,
இருவர்களும் சிறந்தவர்கள். காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். 17 நிமிடம் 28 வினாடிகள்.
வினாடிகள்.
அப்ப அடுத்த சுற்று மாட கொண்டாங்க, அடுத்த சுற்று மாட கொண்டாங்க.
கொண்டாங்க.
வளர்த்தா இப்படி வளர்க்கணும், இல்ல வளர்த்த வீட்டுல சாப்பிட்டு தூங்கிடணும்.
நடைபெற்று விரைந்து வாங்கினே வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் சிடிஎன் திருப்பதி தேவர் அவரது அதிராகாலை.
நாடு காலை
அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக சொக்கலிங்கபுரம் கருங்கல் ஐயனார் முத்தையாகுழு வீரர்கள் வாடிவாசலுக்கு வந்துருங்க.
வந்துருங்க.
இந்த வடமஞ்சு வீரர் நிகழ்ச்சிக்கு நாங்கள் எல்லாம் பேசக்கூடியதை தெல்ல தெளிவாக ஒளியன் அமைத்துக் கொண்டிருக்கின்ற அம்மன் அருள் ஆடிய உரிமையாளருக்கும் அதில் பணிபுரிகின்ற அனைத்து ஊழியர்களுக்கும் உண்மையிலேயே ஒரு சிறப்பான ஒரு ஒலிபெருக்கி.
இருக்கின்ற பலருக்கு ஒரு ஒளிபெருக்கி
இது மாதிரி இருந்தா வருஷத்தை 30 நானே இந்த மெடிக்கல் எதுக்கு எவ்வளவு பேர் கூறீங்க? மெடிக்கல்ல
மெடிக்கல்ல
ஆனா மெடிக்கல் எவ்வளவு பேர் ஏன் கூறுறீங்க? நீங்க போய் என்ன பண்ண போறீங்க?
என்ன பண்ண போறீங்க?
கொஞ்சம் மருத்துவத்துக்கு இடையூறா இருக்காதீங்க.
இருக்காதீங்க.
இந்த வடமஞ்சு விரத நிகழ்ச்சிக்கு நாங்கள் எல்லாம் பேசக்கூடியதை தெல்ல தெளிவாக வெள்ளியை அமைத்துக் கொண்டிருக்கின்ற அம்மன் அருள் ஆடிய உரிமையாளருக்கு விழா குழுவின் சார்பாகவும் வர்ணனையாளர் சார்பாக மனமார்ந்த உண்மையிலேயே சிறப்பான ஒரு மைக் செட்.
இருக்கின்ற அப்போ மூணாவது சுற்று. அப்ப அந்த மெடிக்கல் டீம் எதுக்கு கூட்டம்?
அண்ணா எதுக்கு நான் இவ்வளவு பேரு?
மெடிக்கல் டீம் எதுக்கு அவ்வளவு கூட்டம்? ஆடுன.